Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு நாளாகும், மேன்மையான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த நாடி ஜோதிடம்னு சொல்லக்கூடிய ஒரு சில ஜோதிட விதிமுறைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு நாடி ஜோதிடத்து மூலியமாக நம்மளால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். நாடி ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு கிரகங்களுடைய இணைவுகள் தான் நாடி ஜோதிடம். அதாவது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி சென்று அதனுடைய பலனை தருவதனால் அதுக்கு பேர் நாடி ஜோதிடம். நாடினா நீங்கள் இந்த கைரேகையை கையை பிடிச்சி பார்ப்பாங்கல்ல, அது அது வந்து நாடி ஜோதிடம் கிடையாது. இதுவும் வந்து ஒரு நாடி ஜோதிட முறை தான். நாடி ஜோதிடம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி சென்று அதன் மூலியமாக பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் நாடி ஜோதிடம். இதற்கு பேர் யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய யோகங்கள் இருக்குது. ஒரு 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 சில கிரகங்கள், அதாவது நீங்கள் செவ்வாயும் குருவும் சேர்ந்தா குரு மங்கள யோகம், நிறைய அந்த மாதிரி யோகங்கள் இருக்கும். சரிங்களா? பொதுவாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி சென்றால் அதுக்கு பேர் யோகம் அப்படின்னு பேர். வேகம் யோகம்னா ஒன்றுமே பெரிய விஷயம்லாம் கிடையாது. யோகம் அப்படின்னா நீங்கள் யோகாக்காரன் அப்படிம்பாங்களா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யோகம்ங்கிறது ஒரு பொதுவான ஒரு, எப்படி வாரம் திதி கரணம் இருக்கு இல்லையா, அது மாதிரி இதுவும் யோகம் அப்படிங்கிறதும் ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். நமக்கு இது சமஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால நமக்கு இது இந்த வார்த்தைகள் வந்து ஜோதிடர்கள் மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை மாற்றிட்டாங்க. பட் உண்மையான ரீசன் என்னென்னா, யோகம் அப்படிங்கிறது கரணம், கரணத்துக்கு அப்புறம் யோகம், யோகத்துக்கு அப்புறம் திதி, திதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வாரம். இந்த மாதிரி தான் கணக்கு வரும். சரிங்களா? இந்த மாதிரி கணக்கு வர்றதுனால உங்களுக்கு ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி சென்றால் அதுக்கு பேர் யோகம். சரிங்களா? அவ்வளோதான். அதே மாதிரி இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அதாவது நாடி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை உங்களால் ஈஸியாக கணிக்க முடியும். அதாவது உங்களுக்கு என்ன நடக்க போகுது, வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன நடந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், என்னென்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், உங்களுக்கு எப்போ வண்டி வாங்கலாம், எப்போ வாகனம் வாங்கலாம், எப்போ வந்து உங்களுக்கு மேரேஜ் பண்ணலாம், எப்படி சொந்த வீடு அமையும், எப்போ நீங்கள் வெளிநாடு போவீங்க, இது எல்லாத்தையுமே இந்த நாடி ஜோதிடத்தின் மூலியமாகவும் தெரிஞ்சுக்க முடியும். இதுவும் ஒரு ஜோதிட விதி தான், வேறு ஒன்றுமே கிடையாது. எப்படி வேத ஜோதிடம் எப்படியோ அதே மாதிரி தான் நாடி ஜோதிடமும். நாடி ஜோதிடத்துலையும் நிறைய விஷயங்கள், நிறைய விதிகள் இருக்குது, நிறைய ரூல்கள் இருக்குது. இதை பயன்படுத்தி தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கோச்சாரம், அதாவது எப்பயுமே வந்து நாடி ஜோதிடமாகட்டும் இல்லை வேத ஜோதிடமாகட்டும், கோச்சாரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ஒரு விஷயத்தை பண்ணவே முடியாது. கோச்சார கிரகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கோச்சார கிரகத்தினுடைய இதுதான் நம்மளுடைய ராசி பலன்கள் நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து இப்போ உங்களுக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி, இதெல்லாம் கோச்சார கிரகங்கள். சரிங்களா? இது வந்து உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தினா ஓரளவுக்கு நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அறுபது சதவீதம் வந்து நாற்பது சதவீதம் வாய் வாய்ப்புகள் நமக்கு நம்மளோட நம்மளுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்றபடி உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு தான் இவன் டாக்டர் ஆவானா, இல்லை இன்ஜினியர் ஆவானா, இல்லை இவனுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காத, இவங்களுக்கு வந்து தாரதோஷம் இருக்கா தாரதோஷம் இல்லையா, இல்லை வந்து ராகு கேது தோஷம் இருக்கா அப்படிங்கிறத என்ன சொல்லும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் தான் சொல்லுமே தவிர மற்றபடி இதை சொல்லாது. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் டாக்டர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் பலமாக இருக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு கிர ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு விதமாக இப்போ நீங்கள் வந்து இன்ஜினியரிங் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் பலம் பலம் பெற்றால்தான் அவங்க வந்து அந்த துறையில் நம்ம சாதிக்க முடியும். இல்லைன்னா சாதிக்க முடியாது, வேஸ்ட்டு. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த கோச்சார கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார ப பலன் பார்க்குறோம். அதில் வந்து குறிப்பாக வந்து என்ன கோச்சார பலன் என்னங்க, இன்றைக்கி வந்து நமக்கு செவ்வாய் வந்து ரொம்ப ஆதிக்கம் அதிகமாக செலுத்த போகிறப்ப இந்த டைமில் பிறக்கிற குழந்தைங்க இன்ஜினியர், புரியுதுங்களா? செவ்வாயும் சூரியனும் இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த டைமில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் டாக்டரு, அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு இந்த டைம் இந்த இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைங்க. அதாவது சூரியன் உச்சத்தில் இருக்கிற பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு ஒரு சில துறையில் மிக சிறப்பான வருவாங்க. இப்போ அது மாதிரி ஒவ்வொரு கோச்சார கிரகங்களுடைய காலகட்டங்களில் பிறக்கிற, அதாவது கோச்சார கிரகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அந்த டைமில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழ அந்த குழந்தை வந்து அந்த துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு குழந்தையாக இருக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ இப்போ கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ மீன ராசி ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுத்துருக்கு அப்படின்னா அவங்க வந்து இந்த வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் பெரிய ஆளாக இருப்பாங்க. இந்தியாவில் இருந்து வெளிநாட்டுக்கு போய் மிகப்பெரிய அளவில் இந்தியாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மாதிரி சில ராசிகளில் ஒரு கிரகம் உட்காந்து அது ரொம்ப மிகப்பெரிய பலம் வாய்ந்துச்சுன்னா அந்த எந்த நாட்டில் பிறந்தாலும் அந்த நாட்டுக்கே பெருமை தேடி தரக்கூடிய அளவுக்கு அதனுடைய சக்ஸஸ்ஃபுல் இருக்கும். அது மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுடைய அந்த அமைப்பு, இந்த அமைப்பை பொறுத்து தான் உங்களுக்கு இங்கே மாறும். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இன்றைக்கி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகும், அனுகூலமான நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு மேன்மையான நாளாக இருக்கும். ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு, பார்க்கலாம், பண்ணுங்க, அது மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் சாம்பல். அதே போல் உங்களுக்கு ஆறு ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து இடபம், இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் அடர் நீலம். சரிங்களா? அனுபவங்கள் மேலோங்கும் நாளாகும். அதே மாதிரி அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும், சங்கடங்கள் விலகும் நாளாகும், சிக்கல்கள் தீரும் நாளாகும். சிக்கங்கள் சிக்கல்கள் குழப்பங்கள்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு அதெல்லாம் தீர்ந்து போகும். ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து மூணு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் அடர் நீலம். சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து வந்து சந்தன நிறம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகும், நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி லாபம் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கி இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு விஷ்ணு வழிபாடு ரொம்ப சிறப்பு. நீங்கள் இதை செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அஞ்சு ப்ளஸ் மூணு. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து எல்லோரும் எல்லா கோயிலுக்கும் போகலாமான்னா கண்டிப்பாக கிடையாது. இதுலேயும் வந்து யோகா யோ அதாவது பார்த்தீங்கன்னா யோகி அவயோகி ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தது இருக்கும். சரிங்களா?
ஒவ்வொரு ஜாதகத்தினுடைய கொடுப்பனை என்னவோ அதுதான் உங்களுக்கு அங்கே வேலை செய்யும், வேறு ஒன்றுமே வேலை செய்யாது. இப்போ இப்போ நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா போங்க, உங்களுக்கு தப்பு இல்லை. மீ அதாவது நீங்கள் உங்களுக்கு ஆன்மா ரீதியான உடல் ரீதியான மாற்றங்கள் ஏற்படணும், நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் எல்லா கோயிலுக்குமே போகலாம். எனக்கு அதனால் எந்த பயனும் இல்லை, எனக்கு அதனால் பொருள் வேண்டாம், பணம் வேண்டாம், காசு வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எல்லா கோயிலுக்கும் தாராளமாக போகலாம். ஆனால் எனக்கு வந்து காசு வேண்டி, பணம் வேண்டி, குழந்தை வேண்டி, வேறு ஏதாவது ஒரு பொருளை வேண்டி ஒரு கோயிலுக்கு போகணுன்னா அது உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் பலம் வாய்ந்த கிரகங்கள் இருக்கோ அதனுடைய நோக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா தான் அது உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அது கிடைக்காது, நீங்கள் போய் வேஸ்ட்டு. ஒருவேளை நீங்கள் அப்படி போகக்கூடாத ஒரு கோயிலுக்கு நீங்கள் போனீங்கனாலும் இருக்கிறதே சுத்தமாக இழந்துட்டு தான் வருவீங்க. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக அணுகி அது மூலியமாக நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகும்போது நீங்கள் செய்யுங்க. இப்போ எல்லோரும் திருப்பதி போகலாம்னா எல்லாருக்கும் திருப்பதி சேர்த்து ஒத்து வருமானா ஒத்து வராது. சில பேருக்கு அது அவயோகியாக கூட இருக்கலாம், சில பேருக்கு யோகியாக கூட இருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் சும்மா நீங்கள் வந்து அதுக்குன்னு நான் அதுக்குன்னு நான் வந்து திருப்பதி கோயிலை பார்க்கவே கூடாதான்னா நீங்கள் போகலாம், தப்பு கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வேண்டியோ இல்லை பணத்தை வேண்டியோ இல்லை இது மாதிரி ஏதாவது வேண்டியோ கொடுக்க கொடுக்க மாட்டார். அவங்களுக்கு வேறு விதமாக உங்களுக்கு வேறு விதமான ஆற்றல் உங்களுக்கு வழங்கக்கூடிய தெய்வமாக இருப்பார். அதை தான் அவர் கொடுப்பாரே தவிர உங்களுக்கு காசு பணம்லாம் கொடுக்க மாட்டார். சரிங்களா? அவருக்கு என்ன டியூட்டி கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு இன்னும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கோ அது மட்டும் தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் குலதெய்வத்திட்ட போய் நீங்கள் குலதெய்வம் என் குடும்பம் நல்லா இருக்குன்னு தான் வேண்ட முடியும். பக்கத்து வீட்டு குடும்பம் நல்லா இருக்குன்னு வேண்ட முடியுமா? முடியாது. உங்கள் குலதெய்வம் உங்கள் குலத்துக்கு மட்டும்தான் இது தெய்வமாக இருக்கும். உங்கள் குலதெய்வத்திட்ட போய் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும்னு நீங்கள் வேணுன்னா இது ஒத்துக்காது அது. சரிங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் வெளிர் பச்சை பச்சை நிறம். ஆரோக்கியத்தில் மேம்பாடு தேவை. அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும். உத்தியோகத்தில் உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. நீங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஏழு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. மாற்றங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி இன்றைய முதல் தீர்வுகள் உருவாகும் நாளாகும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தீர்வு முடிவு எடுத்து அதுக்கு அதுக்கு உண்டான வேலைகள் நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உதவிகரமான நாளாக இருக்கும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் கேட்ட இடத்துல ஏதாவது உங்களுக்கு உதவி கிடைக்குன்னா கண்டிப்பாக இன்றைய நாளில் கிடைக்கும். சிம்மா பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. உங்களுக்கு இளம் பச்சை தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ப்ளஸ் மூணு நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு, வடக்கு திசைங்கிறது உங்களுக்கு அனுகூலமான திசையாக இருக்கும். அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும். நுணுக்கங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் உட் உற்றார்களுடைய உடைய ஆதரவும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இலக்குகள் பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். எதையுமே நீங்கள் சாதிக்கணுங்கிற முன் உங்களுக்கு ஒரு முடிவோடு நீங்கள் வேலை செய்யறக்க இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு கன்னிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி அஞ்சு ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவும், அதே மாதிரி பொறுப்புகள் மேம்படும் நாளாகவும், போட்டிகளில் தீர்வு கிடைக்கும் நாளாகவும் நல்ல ஒரு அருமையான நாளாக இருக்குது. அதே மாதிரி உற்றார்களினுடைய ஆதரவு இன்றைய நாளில் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். எட்டு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை. சரிங்களா? சிந்தனை சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும், சங்கடங்கள் மறையும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால் இன்றைய வரக்கூடிய எல்லா சிக்கல்களையும் நீங்கள் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான நாள். நீங்கள் உங்களுடைய கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நாள். இன்றைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்கள் உங்களுடைய கவனத்தோடு நீங்கள் செயல்படும் போது இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் உங்களுக்கு தவிடிபடி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். உங்கள் கூட போட்டி போட முடியாத அளவுக்கு இன்றைய நாள் ஒரு ஆற்றலோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் உங்களுக்கான நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுபவமான நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறத உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை. சரிங்களா? அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் அடர் மஞ்சள். சரிங்களா? ஆதாயங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி உதவிகரமான நாளாகும். தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் கூட அது இன்றைய நாள் நீங்கள் பூர்த்தி பண்ணுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் தனுசை பொறுத்த வரைக்கும். அடுத்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வெண்மை. புரிதல் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து ஒத்துழைப்பான நாளாகும், வெற்றிகரமான நாளாகும், ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெற்றிகளை வாரி குவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வடக்கு வடக்கு திசைங்கிறது ரொம்ப, அதே மாதிரி வெண்மை, உங்களுக்கு வெண்மை நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எட்டு ப்ளஸ் ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வந்து சந்திர நிறம். சரிங்களா? அதே மாதிரி தடைகள் விலகும் நாளாகவும், குழப்பங்கள் மறையும் நாளாகவும், தீர்வுகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு சந்திர நிறம் வந்து நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுக்கு மூணு நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு. சரிங்களா? அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தீர்வுகள் கிடைக்கும் நாளாகவும், தெளிவு பிறக்கும் நாளாகவும், பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் இருக்குது. ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? இன்றைய நாள் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வை நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மை நாளாக இருக்கும். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக எல்லாரும் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.